Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 13:6 வசனம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன். இந்த 13ஆம் சங்கீதத்திலே தாவீதுடைய வாழ்க்கையில் கஷ்டம், துக்கம், சோர்வு, கண்ணீர், சத்துருவின் போராட்டம் இவைகளின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி ஜெபித்தான். கர்த்தரின் கிருபையின் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தர் செய்த நன்மைக்காக ஆண்டவரை பாடி துதித்தார். ஆண்டவர் தாவீதுக்கு செய்த நன்மை என்னவென்றால், போராட்டங்கள் பிரச்சனைகளின் மத்தியில் தாவீதை பலப்படுத்தி விசுவாசத்தில் ஸ்திரப்படுத்தினார். இன்றைக்கு நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய்? இன்னும் உன்னுடைய ஜெபத்துக்கு பதில் வரவில்லையா? கஷ்டம், துக்கம், கண்ணீர் மத்தியில் இருக்கிறாயா? சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிரு. அவர் உனக்கு நன்மை செய்வார். அவருடைய நன்மைக்காக நாம் அவரை துதித்து பாடும்போது அவர் நம்மை விசுவாசத்தில் பலப்படுத்தி நம்முடைய விசுவாசத்தை கனம் பண்ணி நமக்கு நன்மை செய்வார். ஆமேன்.